ஹாய், போன விலாகோட கண்டினியூஷன் விலாக் தான். அங்கே பிரதர்ஷனம் பண்ணி முடிச்சுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படியே மார்க்கெட் வந்துட்டோம். அம்மனுக்கு பசி அமர்த்துறதுக்காக தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு போயிடலான்றதுக்காக தான் வந்தோம். அம்மா வந்துட்டு பச்சை அரிசி மண்டபம் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. பானாக்கரையும் ஒரு சைடு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மஞ்சப்பால் இது எல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்து முளைப்பாரியை பார்க்க வந்து கிளம்பிட்டோம். முளை பயிர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாவது நாள் நம்ம முளைப்பாரியை பார்க்குறப்ப நல்லா தலை தலைன்னு வளர்ந்து நிற்கும். அம்மனுக்கு அப்படியே கொண்டு போன அரிசி எல்லாம் வச்சு பசி அமர்த்திட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அப்படி நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ண கிளம்பிட்டோம். தங்கச்சி வந்து கரும்பு தொட்டி போடுறதுக்காக வேண்டியிருந்தா, அதுக்காக கரும்பு எல்லாம் வாங்கியிருந்தோம். சீசன் டயத்தில் தான் கரும்பு ரேட்டு கூட, நான் சீசன் இல்லாத டயத்தில் அதை விட கூட இருந்தது. அந்த இந்தான்னு பேசி ஒரு அஞ்சு கரும்பு மட்டும் வாங்கியாச்சு. அஞ்சு ஏழு இந்த மாதிரி வந்து ஒத்த படையில் கரும்பு தொட்டி வந்து போடுவாங்க. தங்கச்சி வந்து அஞ்சு கரும்பு வச்சு போடுறதா தான் வேண்டியிருந்தா. ஸோ அதையும் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காக போயிட்டோம். பாப்பாவுக்கு அப்புறம் தம்பிக்கு அப்புறம் அம்மாவுக்கு வந்து சட்டி எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து சேலை போடணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து கையோட வாங்கிட்டு வந்துட்டோம். சட்டி வாங்குறதுக்காக இவங்களும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. ஓனாக சட்டி வாங்கி தனித்தனியாக செப்பரேட்டாக எல்லா பொருளையும் பிரித்து வாங்கி அம்மா வந்து செட் பண்ணிடுவாங்க. அப்படி கொடுத்தாதான் வந்து அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மொத்தமாக எல்லாமே போட்டு நம்மளுக்கு வந்து கோயிலில் கொடுப்பாங்க. அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அம்மா அம்மா வந்து எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அகைன் வந்து அப்படியே வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.